Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு புது பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறையா உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சாரீஸுங்க. ஸோ 615ன்னு இருந்தக்கூடிய சாரீஸ்லாம் இப்போ இது 495ன்னு, 495 தானேப்பா? ஸோ 495ன்னு இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே டிஸ்கவுண்ட் வெரைட்டிஸ்ங்க. ஸோ தள்ளுபடியில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். 495க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ சாரீ பேஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு கலரில், அதாவது பெப்சி ப்ளூ கலரில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஜரி வந்துடுது, லைன்ஸ் மாதிரி ஜரி வந்து அப்புறம் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஸோ உங்களுக்கு வந்து பெப்சி ப்ளூவில் வந்து சாரீ வருது. அழகான ஒரு மயில் கழுத்து ப்ளூவில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. Borderless saree. So 600 ரூபா சாரீஸ் வெறும் 495 ரூபா தான். 615ன்ற சாரீ. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து ப்ளவுஸு, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட கலரே பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அந்தளவு ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதிலே வந்து பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷன் பார்க்கலாம். ஸோ க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. ஓகே. ஸோ அடுத்து வந்து sky blue with blue dark blue combination இந்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாமே லைட் ப்ளூ பேக்ரவுண்டில் வந்துடுது. இது டார்க்கர் ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Ink blue with light blue காம்பினேஷனில் இந்த சாரீ கலெக்ஷன் அமைஞ்சிருக்கு. சாரீ ஃபுல்லாமே லைன்ஸ் வருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ளாரல் ஜரியும் வருது. முந்தானை வந்து நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு variety of saree collection.
எனக்காக அளவு மட்டும் சொல்லிட்டு போனீங்கன்னா நான் எடுத்து டாப்போட அளவு எங்க சித்தியை மட்டும் பார்த்து அவங்களுக்கு எவ்வளவு அளவு.
ஸோ அடுத்த அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ டார்க் க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதில் வந்து எல்லோவில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும்.
ஸோ இது வந்து உங்களுக்கு முந்தான, சாரி ப்ளவுஸு, எல்லோ ப்ளவுஸு. இது வந்து எல்லோலேயே வந்து உங்களுக்கு முந்தானை வந்துடுது. எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ.
2.75 வேணுமா?
ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு செமி பட்டு saree collection, offer varieties. So 615 இருக்கக்கூடிய கலெக்ஷன் இன்றைக்கி வரும் உங்களுக்கு 495 தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு, அவைலபிள் இருக்கான்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க அவைலபிள் செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கலர்ஸ் ஒன்றா எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.